மத்திய அரசின் மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவன தமிழக கடலோர கிராமங்களில் மீன்வளம் சார்ந்த தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்த கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே கடலோர கிராமமான நம்புதாளையில் கொச்சினிலிருந்து வருகை தந்த விஞ்ஞானி டாக்டர் கீதாலட்சுமி தலைமையில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர் டாக்டர் சண்முகானந்தம், நமோ செயலி பொறுப்பாளர் சிவக்குமார், முதன்மை தொழில்நுட்ப அதிகாரி ஜோஸ், இளநிலை மாணவன் சந்திரபோஸ், பா.ஜ.க. மீனவர் அணி மாவட்ட செயலாளர் சக்தி, மாநில விவசாய அணி திட்ட பொறுப்பாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கள ஆய்வில் நம்புதாளையில் உள்ள மீனவர்களிடம் கடலில் பாசி வளர்ப்பது, மீனவர்களின் தேவைகள் பற்றி கேட்கப்பட்டது. மேலும் கடல் சார்ந்த பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்வது மற்றும் சந்தைப்படுத்துவது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் கடல் பாசி வளர்ப்பு ஒருங்கிணைப்பாளர் தொண்டி கருணாநிதி, நம்புதாளை லதா, மருதாம்பாள் உட்பட அப்பகுதியைச் சேர்ந்த மீனவ பெண்கள் மற்றும் மீன்வளம் சார்ந்த தொழில் முனைவோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.